வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த மாந்தாங்கல் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பூமி நீல சமேத வைகுண்ட பெருமாள் ஆலயத்தில் இன்று வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சிறப்பான முறையில் காலையில் சிறப்பு பூஜையுடன் விழா தொடங்கப்பட்டது. இதில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் திரு எஸ் எம் சுகுமார் அவர்கள் இதில் கலந்து கொண்டு சிறப்பு சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக அவர்களை ஒன்றிய செயலாளர் பூங்காவனம் சிறப்பாக வரவேற்றார். அதைத் தொடர்ந்து கோயில் நிர்வாகத்தின் சார்பாக எஸ் எம் சுகுமார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து, மலர் மாலை அணிவித்து, பிறகு இனிப்புகள் வழங்கி விழாவில் கலந்து கொண்டமைக்கு கோயில் சார்பாக நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து வாலாஜாபேட்டை தாலுகாவில் உள்ள திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலில் இன்று வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இதில் சிறப்பு அழைப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டார். அங்கும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அவருக்கு மலர் மாலை அணிவித்து, பொன்னாடை அணிவித்து சிறப்பாக வரவேற்றார்கள். இந்த விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அவருடன் மாவட்ட துணை செயலாளர் டபிள்யூ எஸ் வேதகிரி அவர்கள், ஒன்றிய செயலாளர்கள் சொரை சொரையூர் குமார் அவர்கள், எம் சி பூங்காவனம் அவர்கள், பூண்டி பிரகாஷ் அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் திரு தனஞ்செழியன் அவர்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப மாவட்ட தலைவர் எழிலரசன் அவர்கள், செயலாளர் செல்வராஜ் அவர்கள் மற்றும் டபிள்யூ ஜி மோகன் அவர்கள், கோபிநாத் சுகுமார் அவர்கள், அன்பரசு அவர்கள், டபிள்யூ எஸ் மணி அவர்கள், டபிள்யூ ஜி முரளி அவர்கள் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள மாவட்டம் முழுவதும் உள்ள பிற அணி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து பக்தர்களோடு பக்தர்களாக சேர்ந்து அன்னதானத்தை பெற்று பிரசாதங்களை பெற்று சுவாமி தரிசனம் செய்து அங்கிருந்து புறப்பட்டு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து சொல் கலந்து கொள்வதற்காக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். பக்தி செய்திக்காக திருப்பாற்கடலிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.